அண்ணா அண்ணா காப்பி குடிச்சிட்டு இருக்காம்மா. உனக்கு உனக்கு காப்பி அம்மா கொடுக்கலையா? ஏன் வா, இங்கே பாரு, இங்கே இங்கே வா.
கரா
வேணுமா அம்மா அம்முக்கு?
கராமா சொல்லம்.
யாரும்மா தர பாப்பாவுக்கு காப்பி? காலையில குடிச்சியம்மா.
நடு ராத்திரி மூணு மணிக்கு பால் கட்டியே நான் எடுத்துட்டு வந்து வச்சேனே, உனக்கு ஞாபகம் இல்லையா? நீ கத்துறத பார்த்தா ஏதோ ஒண்ணுமே சாப்பிடாத மூணு மணிக்கு கூட சாட்டியாகல.
பிஸ்கட்
இப்போ மணி ஆறு தான்ல ஆகுது. என்னம்மா கரா? சுச்சோ பாவமா
என்னம்மா கரா?
கரா குட்டி.
இல்லைங்க, காப்பி காப்பி கொடுங்க.
பாலங்க,
பிராய்லர் கோழி மாதிரி சவுண்ட் வருது.
ஐயோ பாலங்க. இதான் வந்துட்டு வந்துட்டு தட்டெல்லாம் எடுத்துட்டாங்க. கரா வருது வருது பால்.
ரெண்டு பீப்புளுக்கு இருக்கு.
இந்த முதல்ல பிஸ்கட் அதில் போடுங்க.
யாரெல்லாம் பிஸ்கட்டை ஃபஸ்ட்டு போட்டுருவோமா? ஃபஸ்ட்டு பிஸ்கட்டை பிச்சு போட்டுக்கலாம்.
பால் வந்து சுடுதோ. நேற்று நைட்டு தான் மூணு மணிக்கு பால் குடிக்காமல் இருந்திருந்தா என்ன காலையில் பால் இருந்திருக்கும்.
இதுல போடுறா ரெண்டு.
ரைட்,
ஏடு எனக்கு பார்க்கும்போது எச்சு ஊறுது ஏடோட பார்த்ததும்.
ஓகே.
யாருக்கு அது?
Wow,
Oh, especially made for
made in India,
granny. இப்போ லைட்டாக வைக்கிட்ட போயிடுவா.
அதாவது made in Ammu,
மேடு நம்ம made by made by M
made in made by Ammu,
மேடுன்னா சொல்லலாம். ஆனால் உள்ளே தானே வருவானே. என்ன கிராணி, என்ன கிராணி, நான் வைக்கும் போலாம் பால் பிஸ்கட்டை சீண்டி கூட பார்க்க மாட்டேன்.
make in Ammu, make in India மாதிரி மேக் இன் அம்மு.
அம்மா எல்லாம் டிசைன் டிசைனாக போட்டு ரசித்து ரசித்து புள்ள பார்த்துருக்கா. அதனால் புள்ள பார்த்ததுக்கப்புறம் கவனிக்க மாட்டான். இவ்வளோ நாள் உங்களை ரசிச்செல்லாம் வயிற்றுக்குள்ளே அப்படின்னு விட்டுருவோம்.
பிள்ளைங்க பூனையிலே ஒரு மாற்றத்தை உண்டு பண்ண பூனை.
இங்கே வந்து யாரெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கா?
இதான் பாருங்க, அம்மு ப்ராடக்ட் ரெண்டு இருக்கு.
ஷைனி, மிலிட்ரி, கரா, அரோ.
இது இது ஷைனி, அது வந்து
ஏமா உண்மையான பால் பைத்தியம் படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கு. கிக்கி கிக்கி
அது ச- பால் குடிக்கிறது இல்லை.
இப்பெல்லாம் பால் குடிக்கிறது இல்லையா? என்னடா அது? ஆமா, அன்னைக்கெல்லாம் கூட அழுதுட்டு என்ன நான் பால் பிஸ்கட் போட்டு வச்சேன், அவன் சாப்பிடல.
இந்த பேக் தானே?
எனி டைம் சோறு தான் வேணும் கிக்கிக்கு.
ஆமா,
சோத்தை கொடுங்களா. இவளுக்கு மட்டும் இந்த ஒரு பிளேட்டு, அவங்க நாலு பேருக்கு ஒரு பிளேட்டா?
கலர் பாட்டில் இல்லையா? ஆமா, கலர் பாட்டில் இல்லையா?
அது போனா வராது. ம் கலர் பாட்டிலா?
போனா வராது, பொழுது போனா கிடைக்காது.
ஒரு நல்ல ஸ்டைலாக கொண்டு
அதான் கிராணி. கிராணி வந்து ரொம்ப மோசமான பொண்ணு.
நீங்களும்.
இந்த பிளாஸ்க் மாதிரி ஒன்று இருந்தது, அது இருக்கா?
காலைல ஒரு தடவை வந்து எட்டி பார்ப்பேன்.
பத்திரம்.